இது வரைக்கும் நம்ம எம்எஸ் தோனி யாருமே அப்படி பார்த்துருக்கவே மாட்டாங்க. ஏன் அப்படின்னா மேட்ச் முடிஞ்ச உடனே எல்லா பிளேயர்ஸுக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு இருப்பாருங்க நம்ம எம்எஸ் தோனி. ஆனால் நேற்றைய மேட்ச் தோத்ததும் பார்த்தீங்கன்னா யாருக்கிட்டையுமே பேசலங்க, எந்த பிளேயருக்கும் கை கொடுக்க கூட போகலைங்க. நேராக ட்ரெஸ்ஸிங் ரூம்ல உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருந்தாருங்க. இப்படி நம்ம எம்எஸ் தோனி பண்ணுவாரு அப்படின்னு சொல்லி யாருமே கொஞ்சம் கூட நினைச்சு கூட பார்க்கலங்க. நம்ம ஃபேன்ஸ் அண்ட் பிளேயர்ஸ் எல்லாரும் எதிர்பார்த்தது என்னன்னா கண்டிப்பா இந்த மேட்ச்ல சிஎஸ்கே வின் பண்ணிடுவாங்க, குவாலிஃபை ஆயிருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்த்தாங்க. ஆனால் இந்த மேட்ச்ல தோத்தது மட்டும் இல்லைங்க, இதுக்கப்புறம் வந்து குவாலிஃபை ஆக முடியாது. இதுக்கப்புறம் அடுத்த வருஷம் மட்டும்தான் ப்ளே பண்ண முடியும். அதுவும் இந்த வருஷம் பிளே ஆஃப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையோட ஹோம் கிரவுண்ட்ல தாங்க நடக்குது. அதனால கண்டிப்பா நம்ம எம்எஸ் தோனி வந்து கடைசி மேட்ச் விளையாடுவாரு அப்படிங்கிற மாதிரி தாங்க எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் இந்த மேட்ச் தோத்தது வந்து நம்ம எம்எஸ் தோனியால கொஞ்சம் கூட தாங்கிக்கவே முடியலங்க. கடைசி ஓவரில் வந்து ஃபர்ஸ்ட் பால் சிக்ஸ் அடிச்சுட்டு தாங்க அவுட் ஆவாரு. அதுக்கப்புறமும் நம்ம ஜெயிக்க முடியல. அதுக்கப்புறம் நம்ம எம்எஸ் தோனி வந்து பார்த்தீங்கன்னா மேட்சை பார்க்கவே இல்லைங்க. ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு தாங்க இருந்தாரு, ஃபினிஷ் பண்ணி கொடுக்க முடியலையேன்னு. நார்மலா இந்த மாதிரி மேட்ச்ல ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஃபினிஷ் பண்ணி கொடுப்பாருங்க. ஆனால் நேற்று தாங்க அவுட் ஆயிட்டாரு. இது நம்ம எம்எஸ் தோனி அவுட் ஆனவனே தெரிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் கண்டிப்பா ஜெயிக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லி. இவங்க தோத்தது கூட பிரச்சனை இல்லைங்க, நம்ம எம்எஸ் தோனி இதுக்கப்புறம் விளையாடுவாரா மாட்டாரா அப்படிங்கிறதாங்க நம்ம ஃபேன்ஸோட ஒரே கொஸ்டின். நேற்று நம்ம எம்எஸ் தோனி வந்து பார்த்தீங்கன்னா தோத்ததுக்கு அப்புறம் யாருக்கிட்டுமே பேச கூட இல்லைங்க, யாருக்கும் கை கொடுக்க கூட இல்லைங்க. எல்லா பிளேயர்ஸும் வந்த உடனே நம்ம எம்எஸ் தோனி வந்து பார்த்தீங்கன்னா தனியாக கிளம்பி போயிட்டாருங்க. நார்மலாகவே நம்ம எம்எஸ் தோனி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பிளேயர்ஸ்க்குமே ரெஸ்பெக்ட் வந்து நல்லாவே கொடுப்பாருங்க. ஆனால் நேற்று அவரே அப்படி பண்ணாரு அப்படிங்கிறதாங்க இது வரைக்கும் யாராலையுமே நம்ப முடியல.